Welcome to camp tour.
Saudi அரேபியாவில் இந்த நவம்பர் டிசம்பர் வந்தாலே இந்த கேம்பிங் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிரும்.
அந்த
அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் இந்த கேம்பிங் பண்ணுறதை அவங்க ட்ரெடிஷ்னலாகவே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சவுதி அரேபியாவில் இருக்கிற அல் சஃபாக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேம்பிங் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். அதுவும் ஃபேமிலியோட. சவுதி அரேபியாவில் ஏதோ ஒரு ரோட்டை வந்து நம்ம ஃபேமிலியோட ஸ்டே பண்ண போகிறோம். இது எவ்வளோ சேஃபாக இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இதுதான் எங்கள் வீடு. பாத்ரூம் அங்கே போகணுன்னா அங்கே போய்க்கணும். அவுட்ரு மக்களே, ஒரு வழியாக நாங்கள் வெற்றிகரமாக நம்ம ப்ராஜெக்டை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பாருங்கள் மக்களே, சவுதி அரேபியா மெயின் ரோடு.
இப்போ நம்ம இருக்கிறது Al Safa to Taif road. இங்கே தான் நம்ம இன்றைக்கி கேம்பிங் பண்ண போகிறோம். கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா கேம்பிங் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி டென்ட்லாம் வர வழியில் நிறையா கட்டி விட்டுருக்காங்க.
கேம்ப் போடுறதுக்கு தயாராகிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து மேட்டை விரிச்சிக்கலாம். தண்ணியும் சாமானும். பக்கத்தில் ஒரு ஃபேமிலி பார்த்தீங்கன்னா லைட்லாம் போட்டிருக்காங்க. டென்ட்டு நம்மளும் லைட்லாம் வாங்கிட்டு வந்துருக்கோம். டென்ட்டு வேறு போட போகிறோம். அதை அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். நினச்சி இப்போ நல்லா வெயிட்டாக இருக்கு. ஓ, ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. கொடை மாதிரி விரிச்சிட்டு எங்கிட்ட தள்ளி விட்டால் ஓப்பன் ஆயிடுது, அவ்வளோதான். சூப்பரு, நல்லா இருக்குங்க. எப்படி லைட்டுக்கு தெரியுதான்னு தெரியல. நிற்கிதா? அவ்வளோதான். ஆமாம், அடியிலையும் துணி இருக்கு. இதை இங்கிட்டு வெளியே வச்சுருவோம் இந்த பக்கம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கேம்ப் ரெடி ஆயிடுச்சு. கேம்புக்குள்ளே போக போகிறோம். ஷூவை கழட்டிட்டு. ஆ, எப்படி இருக்குது பார்த்தீங்களா கேம்ப்பு? வாங்க, welcome to camp tour. இதான் நம்ம வீடாம்ப்பா. நம்ம சின்ன பிள்ளைகள்லாம் ஒரு விளையாட்டு விளையாடுறது பார்த்தீங்களா, மண்ணை வச்சு. அது மாதிரி இதான் எங்கள் வீடு. இதுக்குள்ளே தான் நாங்கள் இன்றைக்கி தூங்க போகிறோம். இந்த பக்கம் ஒரு வாசல் இருக்குது, இந்த பக்கம் ஒரு வாசல் இருக்குது. சுற்றி காட்டுறீங்களா? சரி, சுற்றி காட்டுங்க. எங்கள் வீடை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ சுற்றி பார்த்துட்டு இருக்கீங்க. கொல்லப்புற பக்கம் நீங்கள் போயிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். வலது பக்கம் சுற்றி வந்தீங்கன்னா இதுதான் எங்கள் ரூமு. அது ஹாலு, அது கிச்சனு. பாத்ரூம் போகணுன்னா அப்படி வெளியே போய்க்கணும். ஓகேங்க, வந்து சமைப்போம். ஏப்பா கொஞ்சம் வர்றதுக்கு தான் கொஞ்சம் குனிஞ்சு வர வேண்டியதாக இருக்குது, மற்றபடி ஓகே. முக்கியமான பொருள் இந்த பையில தான் இருக்குது. மக்களை இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் வந்து அன்பாக்ஸ் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த பேக் வந்து ரொம்ப நாளாக நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த பேக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பேக்கில் வந்து கேம்பிங்க்கு தேவையான சாமான்லாம் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா டீ தூள், கொஞ்சம் பழைய டப்பா, கோச்சிக்காதீங்க. தட்டு, நாங்கள் எங்கே போனாலும் சாப்பிட்றதுக்காக யூஸ் பண்ணுற தட்டு, பிளாஸ்டிக் தட்டு, யூஸ் பண்ணுற தட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக, அதாவது விரித்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு. அப்புறம் லைட்ரு இருக்குது.
அப்புறம் டீ டீ போடுறதுக்கு தேவையான ஒரு டப்பா இருக்குது. அப்புறம் பிஸ்கட் இருக்குது எமர்ஜென்சிக்கு சாப்பிட்றதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன கப்பு இருக்குது, ஏதாவது சமைச்சா சமைக்கிறதுக்கு. டீ ஊற்றி சா குடிக்கிறதுக்கு கப்பு இருக்குது, டீ கப்பு இருக்குது, டீ டீ வடிகட்டி இருக்குது. அப்புறம் கிரில் ஏதாவது செஞ்சீங்கன்னா எடுக்கிறதுக்கு இடுக்கி இருக்குது, கிரில்லு கறியெல்லாம் எடுத்து வைக்கிறதுக்கு. முக்கியமாக ஒரு கேஸ் ஸ்டவ் இருக்குது பாருங்கள். இது ஆல்ரெடி நீங்கள் பழைய விழாக்களை பார்த்துருப்பீங்க, பார்க்கலன்னா திரும்பி இப்போ நீங்கள் பார்த்துக்குங்க. கேஸ் ஸ்டவ், இது கேஸ் சிலிண்டர். இன்னும் என்ன இருக்குது? இன்னும் சர்க்கரை இருக்குது, டீ டீ தூள் சர்க்கரை. அப்புறம் கறி துணி இருக்குது, கத்திரிக்கோல் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. அதுக்குள்ளே ஸ்பூனும் இருக்குது, ஸ்பூனு இருக்குது, ஒரு லைட்ரு இருக்குது. எஸ், ஒரு ஆமாம் ஒரு கிச்சனே உள்ளே இருக்குது. இந்த பாத்திரம் வந்து புதுசாக வாங்கினோம். பார்த்தீங்கன்னா பளபளன்னு இருக்குல்ல நல்லா. ஒட்டக பால்லாம் இதை வச்சு தான் நாங்கள் குடிச்சிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வச்சு இங்கே ஏதாவது யூஸ் பண்ணிக்கலாம் சொல்லி கழுவு கொள்ள ஏதாச்சும் யூஸ் பண்ணிக்கலான்னு. இதில் வந்து நம்ம வீட்டிலே செஞ்சு எடுத்து வந்த பிரியாணி இருக்குது. இது ரெண்டாவது பார்த்துக்கலாம். இப்போ எடுத்து ஓரம் வச்சுருவோம். பால் எங்கே? ஆ பால் எங்கே? பாலை காணோம். இதாட்ட பால் வாங்கிட்டு வந்தாச்சு. டீயை போட்டுருவோம் ஃபஸ்ட்டு. இருங்க, ஒரு பொசிஷனில் உட்காந்துக்கிறேன். அப்படி வந்துடுவான். ஃபஸ்ட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கிறேன். இப்போ நம்ம வந்து டீ போட போகிறோம். பா எடுத்தோடனே பற்றிருச்சு அடுப்பு. ஆஹா, நிற்காது போலையே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பில் சட்டி நிற்க மாட்டேங்குது. கையிலே பிடிச்சிட்டே சமைக்கணும் போல் தெரியுது. பாலை ஊற்றிடலாம், ஃபுல்லாக காய்ச்சிடலாம். அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போதைக்கு அடுப்பில் வச்சிடலாம். அடுப்பு கொஞ்சம் ஆடுது. ஆ இப்போ நிற்கிது ஓரளவுக்கு. எங்கே பிறந்து எங்கேருந்து வந்து இப்போ சவுதி அரேபியாவில் ஏதோ ஒரு மூலையில் உட்காந்து டீ போட்டுக்கிட்டு இருக்கோம். மக்களே பார்த்தீங்களா எங்களுடைய கேம்ப் செட்டப் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அங்கே பாருங்கள், எங்கள் கேம்ப் ரெடியாக இருக்குது. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வந்து முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன சமைக்க முடியுமோ சமைச்சு சாப்பிட்டுட்டு இந்த எங்கள் ஹாலை வந்து காலி பண்ணிவிட்டு அந்த கேம்பத்துக்கு இங்கே போட்டு இங்கேருந்து நம்ம இன்றைக்கி ரெஸ்ட் எடுக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பால் ஒரு வழியாக கொதிச்சிருச்சு. எல்லாத்தையும் போட்டு விட்ருவோம். இருக்கிற எல்லாத்தையும் போட்டு காலி பண்ணிடலாம். அதுக்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே எனக்குள்ளே காற்றடிச்சிட்டே இருக்குது, அதனால் அடுப்பு அமருது, அதனால் அதை மறைச்சி வச்சுருக்கோம், வேறு ஒன்றும் இல்லை. கலக்கி விட்ருவோம். எப்படிலாம் உங்களுக்காக நான் வீடியோ போட வேண்டியது இருக்குது பார்த்தீங்களா? இருந்தாலும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. நானூறு பேர் பார்க்குறீங்க, நானூறு பேர் நம்மளால தான். நீங்கள் ஆளுக்கு ஒரு லைக் போட்டிருந்தாலே அந்த நானூறு பேர் நீங்கள் போட்ட லைக்கு நாலாயிரம் பேர்த்துக்கு அந்த வீடியோ போகும். அதனால் தயவு செஞ்சு ரெகுலர் நம்ம வீடியோ பார்க்குறவங்கள எப்படி நம்ம வீடியோ போட்டால் குறைஞ்சது நானூறு வியூஸ்லேருந்து ஆயிரம் வியூஸ் வரைக்கும் போகுது. நீங்கள் ஆளுக்கு ஒரு லைக் போட்டாலே நானூறு லைக் வந்துடும். தயவு செஞ்சு ஒரு லைக் போட்டு விடுங்க. அவங்க கஷ்டப்பட்டு நாங்கள் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம்.
கம்முன்னு கிடக்கு, கம்மா தண்ணி மாதிரி. எப்படா கொதிப்ப, சீக்கிரம் கொதி. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா டீ போட்டாச்சு, டீ ரெடி. ஆற்றணும் இப்போ வடிகட்டுவோம். அது நம்ம ரெண்டு பேர் இருக்கோம், மூணு ஸ்பூனை போட்டுருவோம். அம்மா டீ எது எது தெரியுமா டேஸ்ட்டு? இந்த டீ போடுறதெல்லாம் டேஸ்ட்டு கிடையாது, இந்த டீ ஆத்திரம் பாருங்கள், அதில் தான் அந்த டேஸ்ட் வரும். ஒரு டாய் இது எனக்கு, இது நம்ம கேமராமேனுக்கு. மிச்சம் இருக்கிறத வந்து நம்ம ஃப்ளாஸ்கில் ஊற்றிடலாம். சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு லைட்டாக ஒரு டீயை போட்டோன்னு வச்சுக்கோங்க, அது கம்முன்னு இருக்கும். இருபத்தஞ்சி ரியாலுக்கு இந்த ஃப்ளாஸ்க் வாங்கினேங்க, ஒர்த்து ஃப்ளாஸ்க்கு. இப்போ வரைக்கும் நல்லா தாங்குறாப்புல. பா சூப்பராக இருக்குங்க டீ, செம்மையாக இருக்குங்க. டீ குடிச்சிட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்து அதுக்கப்புறம் நம்ம வந்து டின்னர் ரெடி பண்ணுவோம். கிரில் செய்கிறதுக்காக அடுப்பு ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். கறியை இது போதும்னு நினைக்கிறேன், பத்தாட்டினை போட்டுக்கலாம். இது வந்து கறி. போன வட்டம் லாஸ்ட் டைம் இதேமாதிரி பற்ற வைக்க முடியாமல் போயிட்டோம். இந்த வட்டம் எப்படியாவது பற்ற வைக்கலாம்னு சொல்லி தான் பெட்ரோல்லாம் கொண்டு வந்திருக்கேன். பார்ப்போம் பெட்ரோல் எப்படி கபகபன்னு பிடிக்குமோ. ஆ ஊற்றும் போதே ஸ்மெல்லு வருது, ரொம்ப இருக்குது, கப்புன்னு பிடிக்க போகுது. பற்ற வைக்க போகிறேன். இது பற்ற மாட்டேங்குது, அதனால்
தள்ளி உட்காந்துக்கோங்க.
ம் கபகபான்னு எரியுது பாருங்க. பெட்ரோலு கபகபான்னு பிடிச்சிருச்சுங்க. ஒரு வழியாக பற்ற வச்சாச்சு, இப்போ எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. பெட்ரோல் கொஞ்சம் தள்ளி வச்சிருவோம். ஏப்பா உட்காந்து சமைக்க முடியலங்க, கம்ஃபர்டபுளாக இல்லை. குளிர் காஞ்சிக்கலாம், நல்லா குளிருக்கு. Camp fire. நீங்களும் ஒரு வேளை சவுதி அரேபியாவில் இது வரைக்கும் கேம்ப் கேம்பிங் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட பிளான் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த இடத்த செலக்ட் பண்ணலாம். போன வட்டம் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க எரிய வைக்கிறதுக்கு. இந்த வட்டம் பரவாயில்ல, கொஞ்சமாச்சும் டெவலப்மெண்ட் இருக்குது. நம்ம அக்கா ஒருத்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி எண்ணெயை ஊற்றுனீங்கன்னா சரின்னு.
மறுபடியும் அதே மாதிரி ஆயிடுச்சுங்க. மறுபடியும் எரிய மாட்டேங்குது. மறுபடியும் அதே பிரச்சனை தான். முடிஞ்ச அளவுக்கு எரியும். பெட்ரோல்லாம் ஊற்றி விட்டாச்சு, அதனால் கங்காக மாட்டேங்குது கறி. அப்படியே கம்முன்னு கிடக்கு கறி. அட்டையும் போட்டு பார்த்தாச்சு, அடிச்சும் பார்த்தாச்சு, எரிச்சும் பார்த்தியாச்சு, எண்ணெயும் ஊற்றியாச்சு, எரியலை. இங்கே வச்சிரும் கறி. இந்த வட்டம் எரிய எரிய ஆரம்பிச்சு ரொம்ப கஷ்டப்பட்டோம். இந்த வட்டமும் ஒரு வழியாக நம்ம அக்கா கொடுத்த ஐடியா, எண்ணெயெல்லாம் ஊற்றி எரிங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் பண்ணி பாய் கொடுத்த ஐடியா, எல்லார்ட்டையும் கேட்ட ஐடியா வச்சு ஒரு வழியாக ஓரளவுக்கு எரிச்சு வச்சுருக்கோம். இன்னமும் வந்து பிடிக்கல, ஓரளவுக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு நம்பிக்கை இருக்குங்க, இந்த வாட்டி நம்ம கண்டிப்பாக கிரில் செஞ்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதனால தான் நம்ம வந்து ஐயோ அமர்ந்துருச்சே. இந்த வட்டம் வந்து நம்ம ஊதுகுழல் கொண்டு வந்திருக்கோம். நம்ம மெயின் ரோட்லேருந்து புகையாக போய்கிட்டு இருக்கு. ஆ பிடிச்சிச்சு. ஏய் ஒரே புகை. நம்மளை வந்து என்விரான்மெண்ட்லேருந்து பிடிச்சிட்டு போகாமல் இருந்தால் சரிதான். சிக்கன் நம்ம வந்து வீட்டிலேயே மசாலா போட்டு எடுத்துருந்தாச்சு. ஏய் அமராத, ஒழுங்கா எரி. மசாலா கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும், பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏதோ நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைமு இப்போ தான் ரெண்டாவது டைமு ரெண்டாவது அட்டம்ப்ட்டு ஓரளவுக்கு சக்ஸஸ் கிட்ட நெருங்கிக்கிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்ச அநேகமாக ஹீட்டு வந்துருச்சு. இந்த ஹீட்டில் சுற்றலாம்னு நினைக்கிறேன். உயிரை கொடுத்து வீசிக்கிட்டு இருக்கேன். சிக்கனை எடுத்து ஒவ்வொரு பீஸாக அதில் குத்திக்கலாம். நல்லா ஊறிடுச்சு. பார்த்திங்கன்னா நம்ம கறியை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். பார்த்திங்கன்னா கேப்சிகம், எஸ் ஸ்மெல்லு வந்துருச்சு. ஏப்பா மறைக்கிறீங்க மக்களே. ஒரு வழியாக நாங்கள் வெற்றிகரமாக நம்ம ப்ராஜெக்டை வந்து ப்ராஜெக்ட் கிரில் அதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். தெரியுதா? இன்னும் கொஞ்சம் வேகணும். ஓகே, ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். முடிய போகுது. இந்த லாஸ்ட்டாக இருக்கிறது வந்து கொஞ்சம் வேகாமல் இருக்குது. ஆனால் மேலே உள்ளதெல்லாம் கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. பக்கத்தில் சோளக்கருது வேறு வச்சுருக்கோம். சாப்பிட்டுட்டு சோளக்கருது சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போதைக்கு நம்ம அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி ஆல்ரெடி வீட்டிலேருந்து ரெடி பண்ணி கொண்டாச்சு. அதை போட்டுட்டு இந்த சிக்கன் எடுத்து சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதான். அப்புறம் நம்ம டிப்ஸ் கொடுத்த எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. இந்த அடுப்பை எப்படி பற்ற வைக்கிறதுங்கிறதுக்காக. லாஸ்ட் டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அசிங்கமாக போச்சு. லாஸ்ட் டைம் பற்ற வச்சு பற்ற வச்சு பற்ற வைக்கவே முடியாமல் போச்சு. இந்த வட்டம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பற்ற வச்சாச்சு, கிரில்லும் செஞ்சாச்சு. நம்ம செஞ்ச கபாப்லாம் ரெடி ஆயிடுச்சு. ம் ஓகே, நம்ம செஞ்சு வந்த இறால் பிரியாணி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அற்புதமாக செஞ்சுருக்காங்க பிரியாணி. ஓ, நிறைய இருக்குது பிரியாணி, கொட்டுது கொட்டுது. ஓ போதும் மக்களே, ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இறால் பிரியாணி, இறால் பிரியாணியும் சிக்கனும் தயிர் கொஞ்சம் ட்ரையாக இருக்குல்ல, அதனால இறால் பிரியாணி அல்டிமேட்டுங்க. நம்ம செஞ்ச சிக்கன் ம் செம்மையாக வந்துருக்குங்க. டேஸ்ட்டு அந்த கிரில்லுக்கே உண்டான ஒரு டேஸ்ட்டு. அந்த புகை அடித்து ஒரு வாழை அடிக்கும் பாருங்க, செம்ம டேஸ்ட்டு. வீட்லேயே மசாலா போட்டனால நல்லா ஊறிடுச்சு. சிக்கனுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா இறங்கிருக்கு. எப்படி இறங்கிருக்கு பாருங்க. வெறித்தனங்க இந்த குளிருக்கு. ஜம்முன்னு ஒரு பிரியாணி. ம் ம் அசோக் பாய், உங்கள் வீடியோ பார்த்து பார்த்து எனக்கும் சாப்பிடும் போதெல்லாம் ம் அப்படி வருது. Thank you அல்லா. அல்ஹம்துலில்லாஹ். சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லியான்னு கேட்காதீங்க. நாங்கள் ரெண்டு வாட்டி சாப்பிட்டோம், அப்புறம் உங்களுக்காக திரும்பி ம் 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 வேற லெவலுங்க. அப்பா குளிருக்கு அதுவும் எப்படி இருக்கு தெரியுமா? ம் சாப்பிட்டுட்டு டின்னரை முடிச்சுட்டு அடுத்து நம்ம கேம்பிங் செட்டப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். நம்ம கேம்ப் வந்து அந்த அங்கே கிடக்கு டென்ட்டு. அதுக்கப்புறம் அதை ஃபிக்ஸ் பண்ணி அதில் நம்ம இன்னைக்கு நைட் இங்கே ஸ்டே பண்ண போகிறோம். எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் ஸ்டே பண்ண போகிறோம். பாருங்க மக்களே, சவுதி அரேபியா மெயின் ரோடு உள்ள ஒரு கேம்ப் செட்டப் இருக்கு பாருங்க. உள்ள பாருங்க எப்படி இருக்குன்னு கேம்ப்.
வந்து பார்த்தீங்கன்னா கேம்ப் முடிச்சாச்சு. கேம்ப் முடிச்சு நம்ம இப்போ டென்ட்டுக்குள்ளே போக போகிறோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், கரெக்டாக பத்து மணிங்க. பத்து மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம உள்ளே போய் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எவ்வளோ நேரம் நம்மளால் இருக்க முடியுமோ அவ்வளோ நேரம் இங்கே இருந்துட்டு அப்படியே கிளம்ப போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியாவோட கேம்பிங் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோ வந்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களும் சவுதி அரேபியா இருந்தீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சவுதி அரேபியாவில் இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
உள்ள போங்க.
நல்லா இருக்குங்க குளிருக்கு. பாய்.